விசைப்படகு, அதாவது விசைப்படகு லாஞ்சி இருக்குல்ல, லாஞ்சியில் உள்ள இழுவ மடியை தான் பார்க்குறோம். ஆமாம், இந்த இழுவ மடியை தான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். சுமார் 100 மீட்டர் இருக்கும் இந்த மடி, பார்த்துக்கிறங்க. இந்தாருங்க, இது கீழே உள்ளது, கீழே இது தண்ணிக்குள்ளே போயிடும். இது மேலே உள்ளது, இந்த இருக்குங்க போயா, இந்த மேலே பாருக்கா, இது மேலே மேலே கிளம்பிடும். அதே மாதிரி இந்தாருங்க, இந்த சைடு இந்த இருக்காருங்க, இது கீழே கீவலை, இந்த பாருங்க, இது மேவலை, இந்த பாருங்க போயா. இது பூரா அந்த இரும்பு குண்டு தண்ணிக்குள்ளே போனோடனே இந்த போயா பூரா மேலே வந்துடும். அந்த பாருங்க, இது பூரா இரும்பு குண்டு, இந்த பாருங்க, இது பூரா தண்ணிக்குள்ளே போயிடும். அது தண்ணிக்குள்ளே உடனே இந்த இருக்கிற இந்த போயா இது மேலே வந்துடும். இது இந்த சைடு. அதே பாருங்க, இந்த சைடை பாருங்கள், இது மேலே உள்ளது, இது கீழே உள்ளது பார்த்துக்கிறங்க. இது தண்ணிக்குள்ளே போயிடும், அந்த போயா ஆட்டோமேட்டிக்காக மேந்துடும். இது எவ்வளோ தூரம் இருக்கும் பாருங்கள். அதை பாருங்க, அந்த பைக்கு நிற்க பாருங்க, இந்த பைக்கு தூரத்துக்கு போகுது பாருங்க, எவ்வளோ தூரம் பாருங்கள். இப்போ அந்த மடி வழியாக நடந்து போய்கிட்டு இருக்கோம். அந்த பாருங்க, அந்த மடியில் உள்ள ஒவ்வொரு வலையினுடைய அந்த கண்ணியை பாருங்கள், எவ்வளோ கிட்ட இருக்கு பாருங்கள். அந்த கன்னி ஒரு கன்னி பாருங்க எவ்வளோ நீளம் இருக்குன்னு பாருங்கள், பரவலாக தூரம் இருக்கு பாருங்கள் ஒரு கன்னி. இது பூரா அந்த மடி இழுவைக்கு ஒட்டிரும். ஆமாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ தூரம் இருக்கு பாருங்கள் மடி. இந்த பாருங்க, போய் பாருங்கள், வண்டியினுடைய நீளத்தை பார்த்துக்கிறங்க. இந்த பாருங்க, இதுதான் அந்த மடியினுடைய கீவலை. இது சென்று தண்ணிக்குள்ளே போகிறது. அதே மாதிரி தான் இருங்க, இந்த போயா தண்ணியை விட்டு மேந்துடும். ஆமாம், அந்த இது வழியாக தான் மீன் உள்ளே போகும். பார்த்துக்கிறேன், உள்ளே போய் இங்கே பாருங்க, எங்கே வந்து அந்த மீன் கிடக்கும் பாருங்கள். இதுக்குள்ளே ஓடியே வரும். அது இழுத்துட்டு போக போக இதுக்குள்ளே அந்த மீன் பூரா உள்ளே போயிடும். உள்ளே போய் இதுக்குள்ளே அப்படியே உள்ளே போயிடும். இழுத்துட்டு போக போக உள்ளே போயிடும். எவ்வளோ தூரம் வர பாருங்க, மடி நீளத்தை பார்த்துக்கிறங்க. பாருங்கள், அந்த மடியினுடைய நீளத்தை பார்த்துக்கிறங்க, எவ்வளோ தூரம் பாருங்கள். அந்த அங்கேருந்து நம்ம தலப்புலேருந்து வந்துக்கிட்டே இருக்கோம். இங்கே இருங்க, அந்த பெரிய கன்னியாக இருந்துச்சா, இப்போ அது வந்துக்கிட்டு சின்ன கன்னியாக ஆகிட்டு பாருங்க. சின்ன கன்னி. இப்போ அந்த சின்ன கன்னியாக வந்து மீன் இதுக்குள்ள வந்துடும். இழுத்துக்கிட்டே போக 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 மீன் இதுக்குள்ளே வந்து இந்த பாருங்கள், இங்கே வந்துடும். எவ்வளோ தூரம் பார்த்துக்கிறங்க, இதுக்குள்ளே வந்து அந்த மீன் பூரா இந்த பாருங்க இதுக்குள்ளே வந்துடும். இதுக்குள்ளே வந்து அடைஞ்சிரும். இதுக்குள்ளே வந்து அடைஞ்சிரும். அடைஞ்சு இங்கே இருங்க, இதுக்கு இதான் இதுக்கு பேர் தூர். அந்த மீன் பூரா அப்படியே இது வழியே அந்த ஓட்டை வழியே அந்த மாதிரி வந்து இந்த ஓட்டைகளுக்குள்ளே அந்த இதுகளுக்குள்ளே வரும்ல, நம்ம ஓட தண்ணி ஓடினா எப்படி அது மாதிரி இது வழியே ஓடி வந்து இதுக்குள்ளேயே வந்துடும். அந்த பாருங்க, அந்த மீன் பூரா இதுக்குள்ளே வந்து தான் கிடக்கும். இதுதான் தூர். இந்த பாருங்க, இதுதான் தூர்.
இதில் வந்து கிடந்துரும் மீன் பூரா. ஆமாம், இது கீழே வந்து கிடந்துரும். இதை இருந்தாருங்க, இதை கட்டி வச்சுருப்பாங்க. இந்த மடி, இந்த தூர் இருக்குல்ல, இந்த தூரை கட்டி கட்டி வச்சுருப்பாங்க. இந்தாருங்க, கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மீன் பூரா உள்ளே நிறையா வந்து குமிஞ்ச உடனே இந்தாருங்க, இதை பிரித்து இந்தாருங்க, இதை உருவி விட்ருவாங்க. இந்த இருக்காருங்க, இதை சேர்த்து கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மீன் எடுக்கிறதுக்காக இதை உருவி விட்ட உடனே மீன் பொழு பொழுன்னு கீழே விழுந்துடும். இதைத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். நன்றி.